நவராத்திரியோட 6ஆம் நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா நவ துர்க்கைகளை காத்தியாயினி தேவியை வழிபாடு செய்ய போறோம். காத்தியாயினி தேவிக்கு அப்படி என்ன சிறப்புன்னு கேட்கிறீங்களா? navaratri தோன்றுவதற்கு முக்கியமான காரணமே துர்கா தேவி மகிஷாசுரனுடன் போரிட்டு அவனை வதம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதான். அப்படி மகிஷாசுரனை அழிப்பதற்காக துர்க்கை எடுத்த வடிவம்தான் காத்தியாயினி வடிவம். காத்தியாயினி தேவியைத்தான் மகிஷாசுர மர்த்தினியாக போற்றி வணங்குறோம். காத்தியாயன் அப்படிங்கிற முனிவர் சக்தி தேவியோட தீவிர பக்தர். அந்த அம்பிகையே தனக்கு மகளாக பிறக்க வேணும் அப்படின்னு தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எருமை தலை கொண்ட மகிஷாசுரனை அழிப்பதற்காக மும்மூர்த்திகளும் சேர்ந்து ஒரு ஆதிசக்தியை உருவாக்குறாங்க. அந்த ஆதிசக்தி காத்தியாயன் முனிவருக்கு மகளாக அவதரித்தாள். அவள்தான் காத்தியாயினி தேவி. வளர்ந்த அழகான பெண்ணாக காத்தியாயினி தேவி நின்னாங்க. அப்ப அவங்களோட அழகுல மயங்கின மகிஷாசுரன் தன்னை கல்யாணம் பண்ணிக்கும்படி வந்து அம்பிகை கிட்ட கேட்கிறான். அதற்கு அம்பிகை தன்னுடன் போரிட்டு வெற்றி பெற்றா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க.